Part 4க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வரவேற்கிறோம்.
பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, ஒரு மென்டல் ஆஸ்பத்திரிக்குள்ளே நுழைஞ்சிருக்கோம்.
மென்டல் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்திருக்கோம்.
நம்மளை மென்டலாக இருந்திருக்கிறோம்.
பார்த்தா எல்லாம் மென்டலாக இருக்கானுங்க. ஆனால் ஒரு ஃபாதர் மட்டும் மென்டலாக இல்லை.
ஆஹா,
அவர் தான் நம்மளை பிடிச்சி உள்ளே அடைச்சி வச்சிருக்காரு. கேவலமாக விழுவானா.
ஆனால் அந்த சர்ச்சு பாஸ்டர் தான் வந்துட்டு நம்ம ஊசி
இதுக்கு மேலே என்ன நடக்க போகுதுன்னு ஊசி போட்டு இந்த இடத்துல மயக்கம் படுக்க வச்சிருக்காரு.
வச்சு. ஆனால் அவன் ஏன் அப்படி பண்ணான்னு இப்போ வரைக்கும் தெரியல. என்னன்னு அனுபவப்பட்ட
கடவுளால் அனுப்ப தூதன்.
Really a God gifted child.
அதனால ஏதோ ஒரு பேய் கூட உலாவிட்டு இருக்கு நம்ம.
அதில் அந்த இதில் வீடியோவில் வர ஏதோ பறந்துலாம் இருந்திருக்காங்க.
அதில் வேறு என்ன சொன்னான்னா, அந்த பேயை நம்புறவங்களுக்கு தான் இங்கே உயிர் பிழைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
அதாவது நம்மளா தான் இங்கே சோறு போடுவாங்க நம்புறீங்களா அந்த மாதிரி சொல்கிறான். பார்ப்போம்.
நானும் முதல்ல நம்பலை, நம்மளா தான் சோறு போடுவாங்க.
நம்ம
நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு. அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிட்றீங்களா இல்ல?
இவன் தான் நம்மளை அடிச்சுட்டு கதவை திறந்து விட்டு போகிறான்.
என்ன பண்ணுறான்? திறந்துட்டு போயிட்டான்.
என்ன மனுஷன்?
ஏய், அவன் கீழே பாருங்க, எவனோ ஒருத்தன் நடந்து போகிறான்.
என்ன பண்ணுறான்? ஏய், தலையை அடிச்சுக்கிறாங்க அவனே போய் பைத்தியக்காரன். உள்ள உள்ள
என்னை வெளியே விடுங்க, என்னை வெளியே விடுங்க.
என்னை விட்டு தள்ளி போ, என்னை விட்டு தள்ளி போ, என்னை அப்படி பார்க்காத, இப்போ நீ எவ்வளோ தைரியமாக தான் என்னை பாப்பா அப்படின்னு
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
சரி பார்க்க.
கேட்குறான்.
ஓ, யார் அவனை பார்த்தது?
ஆம்பதான்
ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருப்பானோ?
தூக்கமே வரல, இடம் கொடுங்க, நான் தனியாக இருக்கேன்.
புரியல எனக்கு. தூக்கம் வரல, இடம் கொடுக்கறதா?
சரி
என்னடா சொல்ற?
டேய் தம்பி,
தாயலி ஏன்டா இப்படி பயமுறுத்துற? சை போங்க போங்க, இரு கிட்ட போங்க, கிட்ட போங்க,
ஏ
ஆ கிட்ட போங்க.
ஏ புடிச்சிருவானோ கிட்ட போனா?
இல்லை இல்லை கிட்ட போங்க பாப்போம். இன்னும் ஆடிக்கிட்டே இருக்கான், வைப்ரேட்டர் வச்ச மாதிரி.
சி, ஏய், எது வித்தியாசமா இருக்குடா எனக்கு.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்போ நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
உள்ளே போங்க.
இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஏய், ரத்தமா?
அடே என்னடா எங்கடா எங்கடா போயிட்டு இருக்கு கீழே? சொரிய சிரிச்சான்.
சரி, கதவை சாத்திடுவான். அவன் ஏதோ அவன் ப்ரைவேட்டாக ஏதோ பண்ணிட்டு இருக்கான்.
வேண்டாம் வேண்டாம், காசு சத்தம் முடியாதுடா.
Who's this?
யார் இது?
வாங்க போங்க, கிட்ட போங்க,
Maybe Father Martin's man.
ஓ,
மேபி முன்னாடி போங்க.
Maybe.
ஃபாதரோட மனிதனா இருப்பான்.
ஒன்றும்
Nervous? I would like to kill
ஏங்க ஏங்க அவனுக்கு எதுவுமே போடாம நின்றுட்டு
இவனை நான் கொலை பண்ணணும்னு நினைக்கிறேன்.
The
இருக்கானுங்க.
தெரியுது, இவனை நான் கொலை பண்ணணும்னு நினைக்கிறேங்கிறானுங்க.
preacher asked us not to. It would be impolite. Not here.
நாடு இங்கே வேணாம்,
We give him a running start. There's an idea.
ஓட வச்சிருவோமான்னு கேட்குறான்.
பண்ணணும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
And then we kill him.
நல்ல ஐடியா. டேய், மறுபடியும் ஓட வைக்க போறீங்களா?
பொறுமையா நிதானமா கொல்லுவானுங்களாங்க.
Such patience. I want his tongue.
பொறுமை, பொறுமை தான் முக்கியம். பொறுமை கடையிலும் பெரியது.
அவனுக்கு நம்மளோட நாக்கு Liver வேணுமா?
They are.
டேய்
நம்மளோடது வேணுமா உனக்கு? சாப்பிட.
தம்பி இங்க பாரு, இங்க அத்தனை பேர் இருக்காங்க. உனக்கு நாங்க மட்டும் தான் கிடைச்சோமா?
ஏங்க ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், கேமரா கீழே, ஒரே நிமிஷம் கீழே முடி போங்க.
ஏதோ ரைட் பிரதர்ஸ் மாதிரி இருக்கானுங்க பாருங்க.
கீழே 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 போங்க.
ரைட் பிரதர்ஸ் மாதிரி.
ஏங்க ஒண்ணுமே போடாம நின்றுட்டு இருக்கானுங்க.
டேய் என்னங்கடா அது, சட்டியை போடாம நின்னுட்டு இருக்கீங்க?
என்னடா இது அமலமா நின்றுட்டு இருக்கீங்க?
டேய் உங்க அப்பா அம்மாலாம் அவங்க என்னடா வளர்த்தாங்க?
You look like you've seen a ghost.
நீ உன்னை பார்த்தா ஏதோ பேயை பார்த்த மாதிரி இருக்கு.
பேய பாக்குற மாதிரி இருக்கும்.
என்ன பார்த்தா பேய இவன் இந்த மாதிரி ஆளை மட்டும் நம்பவே கூடாது.
ஓ அவனுங்கெல்லாம் பேய் மாதிரி இல்லையா? நாம நம்மளை பார்த்தா பேய் மாதிரி இருக்கான்.
அதான். ஏய், என்ன நம்மளை முறைச்சு பார்த்துட்டு வரான்.
ஏய் என்னடா பண்றான்?
தம்பி உனக்கு வழி விட்டம்பா, நீ கிளம்புப்பா.
எதுக்கு போறானா? ஏங்க அவன் என்ன பண்ணி பைத்தியக்காரன் நான்.
பீன்னு போட்டிருக்கு.
என்னை தனியா விடுங்க, நான் தனியா விடுங்கன்னு பைத்தியம் மாதிரி புலம்பிட்டு இருக்கான் பைத்தியக்காரன். இங்கேயும் இல்லை.
பிசாசு.
ஓ டேய்,
ஐயோ டே பைத்தியக்காரன் நாயை ஏன்டா இப்படி பண்றீங்க? இந்த ஃபிளாஷ். இது
இங்க ஒரு வழி இருக்கு, வழி இருக்கு.
சத்தம் கேக்குது.
ஏதோ சத்தம் கேக்குது.
மேலே போங்க.
சிரிக்கியா?
அட பாவி சண்டாளா!
ஓ ஏங்க மேலே போங்க.
இருடா இருடா, அதான் மாறி இருக்குடா. டேய் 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 டேய், சீ, இங்க என்ன நடக்குது?
ஏங்க அவன் எதுவும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
இங்க என்ன என்ன இவனை யார் கூப்பிட்டது இங்க?
ஏங்க நீங்க அதை பாத்தீங்களா அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான்ட்டு? நீங்க கீழே குதிச்சிட்டீங்க, ஒழுங்கா பார்க்கல நீங்க அதை.
தெரியுது. விடுங்க விடுங்க, ஐயோ வேண்டாம். இவனை யார் இங்க கூப்பிட்டதுன்னு கேக்குறான் நம்மள.
ஏங்க தலையில்லாத முண்டத்தை அவன் ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
சரிங்க தெரியுதுங்க.
டிங் டிங் டிங்.
சப்பக்கு செல்லோ அதை பண்ணிட்டு இருந்தான் அவன். இங்கதான் நின்றுட்டு இருந்தானுங்க அவனுங்க.
ஆமா அப்புறம் அங்கேயே போறீங்களே
என்ன வேற கொல்ல போறேன்னு, என்ன வேற கொல்ல போறேன்னு சொன்னானுங்களே. அங்கதான் போகணும். எப்படியா இங்கிருந்து வெளியே போகணுமா?
நீங்க வேற பைத்தியக்காரன்.
டேய் நீலாம் வெளியே போனா மத்தவங்க பைத்தியம் ஆயிடுவானுங்களா? முட்டா பயல.
காணோம், இங்கதான் நின்றுட்டு இருந்தது, காணோமே.
அங்கதான் நின்றுட்டு இருந்தானுங்க. ஓ அந்த சைடு கதவை திறக்காது. அந்த சைடு அந்த சைடு.
ஃபிளாஷ் ஃபிளாஷ் இது
என்ன எழுதியிருக்கானுங்க?
முடி போங்க. இல்லை ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
God always provide a way, follow the blood.
God always
கடவுள் எப்பவுமே வழி தருவாராம், நீங்க பிளட்டை ஃபாலோ பண்ணுங்கன்னு போட்டுருவோம்.
ரத்தத்தை ஃபாலோ பண்ணும்.
லிஃப்ட்ல வச்சிருக்கோம். ஏய் என்னடா அது புகையெல்லாம் போடுறீங்க?
உங்க அம்மாங்கஸ்ல ஒரு இது வரும். அம்மா இல்லை இல்லை ஏங்க அந்த வழியே போறீங்க, இந்த சைடு போங்க.
A block.
A black வந்துருக்கும்.
ஏங்க முன்னேறிட்டேங்க, நான் ஏ வந்திருக்கேன்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
காமெடி புரியலையே. மறுபடியும் மேலே போகுது.
ரத்தம் ரத்தம் ரத்தத்தை ஃபாலோ பண்ணும்.
தெரியுது, ரத்தத்தை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கானுங்க.
ஏய்
இவன் தான் எழுதி வச்சிருப்பான் போல. Blood down the drain. Down the ட்ரெயினா? என்னடா டவுன் the train? ஒரு குழி இருக்கு. உள்ள போகணும், உள்ள போகணும் போல.
ஓ! இதுக்குள்ள போகணுமாங்க?
ஏன்டா அதுக்கு என்ன நான் மேலே ஏறி வரணும்?
ஷிட்.
என்ன வழியே இல்லை. மனிதர் இப்படி போகணும், இப்படி போகணும், இப்படி போகணும்.
அடுத்த ஃபாலோ பண்ணணும்.
லிஃப்ட் அதுக்கு
ஓ! லாக்ல இருக்கா?
இன்ஆக்டிவ்ல இருக்கான். ஸோ நம்ம போகலாமா? எக்ஸிட்டு.
எல்லாத்தையும் செக்யூரிட்டி
நீ அமைதியா இரு, ஒரு நிமிஷம் அமைதியா இரு.
வாய மூடு, வாய் ஓய் அமைதி.
அமைதி அமைதி. ஏய்,
ஐயோ! கொன்னுட்டு இருக்காங்க செக்யூரிட்டிய.
ஐயோ செக்யூரிட்டி இப்பதான் கொண்டிருக்கான்.
என்ன கொடுமை சரவணன்.
மாதிரி ஆமா. டேய்
ஐயோ நம்மள நம்ம பார்த்துட்டானா நம்மள?
இல்ல இல்ல நம்மள அடிக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏதோ சொல்லிட்டு இருந்தான்ல ஃபாதர் அந்த அந்த ஃபாதர் அவர் பேர் என்ன?
இருங்க அப்படியே. அதான் அவனுங்க தான்
தமிழ்ல என்ன சொல்லுவீங்க ஃபாதர?
ஃபாதரியார்.
பாதிரியார் வந்து நம்மள கொல்லக்கூடாது.
அமைதியா இரு, அமைதியா இரு.
ஆ அமைதியா இருந்தா.
ஆனா இல்ல அவன் சொன்னான், இவன் ஃபாதரியோட இவன் ஆளா இருப்பான் போல, இவன் நம்ம கொன்னே ஆகணும் அப்படின்னு சொன்னான்.
ஓ! ஓஹோ!
ஐயோ
ஏய் ஓடு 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 ஓடு.
யாருடா நீ?
ஏன்டா துரத்திட்டு இருக்க பைத்தியக்காரனா?
பைத்தியக்காரனே.
என்னடா உனக்கு வேணும்? பயந்தான்.
ஐயோ, தாவி வருவானுங்க தான் நினைக்கிறேன்.
வரும் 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 வருவாங்க. வந்துட்டான் வந்துட்டான்.
நீ எப்படி போறது இப்போ?
ஏங்க அங்க ஒரு இது வழி உள்ள ஒளி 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 ஒளி. சரி பார்த்தேட்டான்.
பார்த்தே புட்டான் போங்க. ஐயோ
சார், நான் வேணும்னு பண்ணல சார்.
சுட்டான்.
அடி அடி அடி.
ஓடு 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 ஓடு.
என்ன இப்படிலாம் குத்துறானுங்க?
ஏங்க உள்ள அந்த உள்ள போய் கதவை தாப்பால் போட்டுக்கோங்க. இங்க இல்ல, அங்க ஒளிஞ்சுதான்ல. அதுக்குள்ள போய் காசு போட்டு ஓடு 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 ஓடு.
நான் வேகமா தானே ஓடுனேன், அவ்வளோ வேகமா ஓடுனேனே.
இல்ல அவனுங்களும் வேகமா தான் வருவானுங்க. ஆ உள்ள போய் டப்புன்னு சாத்திடுங்க. சாத்துங்க.
கதவு எங்க இருக்கு? கதவை காணோம்.
அந்த சைடு. ஆ ஆமா. ஒளிங்க ஒளிங்க இதுக்குள்ள ஒளிங்க. ஆ
எப்போ கதவை உடைக்கிறான், கதவை உடைக்கிறான்.
அமைதியா இருங்க.
ஐயோ என்ன முதல்ல இருந்தவன கொடூரமா இருக்கான் இவன்.
ஐயோ!
ஏங்க முதல்ல ஒருத்தன் இருந்தானே அவன் கொடூரமா இருக்கான்.
ஆமாமா அந்த குண்டா ஒருத்தன். இல்ல இல்ல அந்த கட்டையை வச்சுட்டு இருந்தான் அவனை சொல்றீங்களா?
ஃபர்ஸ்ட் வந்தானே அவனோட கொடூரமா இருக்காங்க இவன்.
டேய் கம் ஆன் மூவ் டேய் வேற வழியே இல்லை. அவன் தான் நினைக்கிறேன். அவனவே கட்டையை ஒருத்தன் கையில வச்சுட்டு இருந்தான்.
ரேட் முடிஞ்சா
போயிட்டான் போயிட்டான். இருங்க, இங்கே ஏதோ பேட்டரி இருக்கான்னு பாருங்க.
போயிட்டான். பேட்ரி ஃபாலோ the blood. ஓ இதை திறக்க தான் வந்தோமா?
ஓ அங்கே திறந்துடலாம்.
திறந்தாச்சு.
இந்த பேட்டரி ஏதாவது இருக்கான்னு பாருங்க.
இருங்க இருங்க, இங்கே தான் ஆஃப் பண்ணிட்டான். ஏதோ சவுண்டெல்லாம் கேட்குதுங்க. ஐயோ
அங்கே தான் இருக்கான். ஓடுங்க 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 ஓடுங்க.
இருங்க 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 இருங்க.
பார்த்துருவாங்க.
ஐயோ!
Little sisters and little விஸ்பர்ஸா?
little விஸ்பர்ஸா? Whispers means அந்த ஒரு சிறு சிறு சினுக்கிறியா நீ அப்படின்னு.
இது சினு சினுக்கிறது. சினுக்கிறது. சிலுக்கிறியா? சினுக்கிறியாடி நீ? ஏங்க அடிச்சிட்டு இருக்காங்க டம்மு டும்முன்னு.
ஏதோ கதவ உடைக்கிறானுங்க.
இவன் வேற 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 அது வேற.
இருங்க இருங்க இருங்க. அவனே அவனே நம்மளுக்கு ஏதோ வழி ஏற்பாடு பண்ணி தரான். பொறுமையா போயிருவோம், இருங்க.
உள்ள போங்க.
இல்ல இல்ல, உள்ள வேற ஏதோ இருக்கு.
ஓஹோ.
ஓடிடுவோம். அதெல்லாம் கரெக்டான டைம். அடி ஆத்தாடி எம்மாடி சொய்.
இதுக்குள்ள தான்.
நன்றி, நன்றி, நன்றி.